அடுத்தபடியாக ராம மாவட்ட இளைஞரணி தலைவர் அண்ணன் முனீஸ் அவர்கள் தற்போது உங்கள் முன் உரையாற்றுவார்.
தடமுரலா தலைவன், தன்மான தலைவன் nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, நூத்தி இருபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் தேசபக்தி விழாவை இங்கே மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட இளைஞர் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து அகில உலகமே வியக்கத்தக்க வகையில் போராட்ட குணத்தை முன்னெடுத்து சென்ற நமது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்தநாள் விழா எழுச்சியாக கொண்டாடப்பட்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சி. அதுவும் இந்த கோட்டமேட்டு மண்ணில் இந்த அதாவது வள்ளுவருடைய வாக்கு வந்து உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செரினும் சீர்குன்றல் இலர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவன் சொல்லுவார். இதுக்கு என்னன்னா, ஒரு போர்க்களத்துல வந்து ஒரு போர் மறவன் சண்டையிட்டு இருக்கும்போது அரசன் வந்து இல்ல வேணா வீடு பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொன்னாலும் அந்த போர் மறவன் வந்து முதல்ல அந்த எதிரியை வெட்டி வீழ்த்துறதை மட்டுமே நோக்கமா வச்சு அதை வெட்டி வீழ்த்தினதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தையே முடிச்சுட்டு வரக்கூடிய போர்க்குணம் கொண்ட இந்த தாய் தமிழ் மறவர் குடி மக்கள் வாழ்கின்ற இந்த மண்ணில் இந்த நேதாஜியின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடியது மேலும் சிறப்புக்குரியதாக உள்ளது. அதாவது மரணத்தை வென்ற மாவீரன் இந்த தாயக திருநாட்டிலே ரெண்டே பேர் தான் சொல்லுவோம். ஒருத்தர் வந்து நம்ம நெக்கட்டாஞ்சேவலுடைய பாளையக்காரர் மாமன்னர் பூலித்தேவர். அதற்கு அடுத்தபடியாக மரணத்தை வென்ற மாவீரன் நம்முடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசம் போற்றும் தலைவன் nethaji சுபாஷ் சந்திர போஸ் தான் ஒரு மரணத்தை வென்ற மாவீரன். அதாவது உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களையுமே ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதாவது காந்திஜியை வந்து பாபுஜின்னு கூப்பிடுவாங்க. அதாவது பாபுஜினா அப்பாங்கிற மாதிரி அந்த வடமொழியில வரும். அதாவது ஒரு தலைவர் அப்பான்னு கூப்பிடுவாங்க. இன்னொரு தலைவர் நேரு இருக்காரு, அவரை வந்து மாமான்னு கூப்பிடுவாங்க. ஆனா இந்த உலகத்துல வந்து ஒரு ஒரு தலைவனை இவர் தான் தலைவன் சொன்ன ஒரே தலைவர் வந்து நம்ம nethaji தான். நேதா என்றால் தலைவன். அந்த அந்த வார்த்தைக்குரிய சொந்தக்காரர் வந்து நம்மளுடைய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் மட்டும்தான். அந்த தலைவருடைய முன்னெடுப்பினாலதான் இந்த இந்திய திருநாட்டுக்கு இந்திய ராணுவம் கிடைத்தது. இந்த இந்திய திருநாட்டிற்கு பாரத நாட்டிற்கு சுதந்திர விடுதலை நமக்கு கிடைத்ததற்கு முழு முதற் காரணம் நம்மளுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர்ங்கிறது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய விஷயம். இந்த விழா கொண்டாடும் மூலம் இந்த இந்த விழாவின் மூலமாக மத்திய மாநில அரசுக்கு ஒரு சின்ன கோரிக்கை மட்டும் வைத்துக்கிறேன். அது என்னன்னா, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக நமது தேசத்தந்தை நேதாஜியின் பிறந்தநாள் விழாவை தேசபக்தி தினமாக ஆண்டுதோறும் அறி அறிவிக்கணும்னு சொல்லி இருபது ஆண்டு காலமாக நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு வந்து அதை நம்முடைய நேதாஜியின் பிறந்தநாளை பராக்கிரம தினமாக அறிவிச்சிருக்கு. அதுவும் எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் தான். ஒரு வீரர்கள் தினம்னு அறிவிச்சது எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் தான். ஆனா நாங்க வந்து வீரர்கள் மட்டும் இல்ல, தேசியத்தையும் தெய்வத்தையும் காத்த இந்த அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சிக்கு எங்களுடைய தலைவருக்கு தேசபக்தி தினமாக கொண்டாடுறதுதான் ஒரு மிக சிறப்பாக இருக்கும். அதனால மத்திய அரசும் மாநில அரசும் இந்த ஜனவரி இருபத்தி மூணாவது நாளை வந்து தேசபக்தி தினமாக இந்த அரசு அறிவிக்கணும். அதுபோக இந்த நாட்டின் சுதந்திர பாதுகாப்பு பாடுபட்ட தலைவர் மகாத்மா காந்தி அவர்களுடைய ஜெயந்தியான அக்டோபர் ரெண்டை வந்து அரசு விடுமுறையா அறிவிச்சு ஆண்டுதோறும் அனுசரிக்க பொது விடுமுறை விட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவரான nethaji சுபாஷ் சந்திர போஸுடைய பிறந்த நாள் ஜனவரி இருபத்தி மூணு மத்திய அரசும் மாநில அரசும் அரசு பொது விடுமுறையா அறிவிச்சு இந்த தாயகத்தினுடைய திருமகனுக்கு மரியாதை செய்திட மத்திய மாநில அரசுகள் முன்னெடுக்க வேணும். அதுபோக இந்த மரணத்தை வென்ற மாவீரனுடைய வரலாற அவருடைய பல வரலாறுகள் வந்து மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவருடைய ஒரு போலியான மரணம் வந்து சித்தரிக்கப்பட்ட மரண தேதி வந்து இன்னும் அங்கங்க அச்சடிக்கப்படுகிறது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மாவீரன் நேதாஜியினுடைய முழு வரலாறை இந்த மத்திய அரசு ஆவணப்படுத்தி முகர்ஜி கமிஷன் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு nethaji சுபாஷ் சந்திர போஸுடைய வரலாற்றை இந்த நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி அவருடைய தியாகத்தையும் புகழையும் போற்றுவதற்கு மத்திய மாநில அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அடுத்தபடியாக.